மக்களே, நம்ம நாட்டு மிளகாய் செடி நட்டோம் பார்த்தீங்களா? நம்ம நட்டு 1-2 மந்த் கிட்ட ஆகிட்ருக்கோம். செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாதி செடி செத்துச்சு, 1-2 தான் பச்சை கட்டியிருக்கு. மீதி எல்லா செடியும் நட்ட செடி நட்ட மாதிரியே இருக்குது. என்னன்னே தெரியலங்க. மருந்தும் அடிச்சிட்டோம், மருந்து போட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். ஆனால் நட்ட செடி நட்ட மாதிரியே இருக்குது. மறுபடியும் ஓட்டிட்டு வாங்கிட்டு வந்து நட போகிறோம். பச்சை மிளகாய் செடி நட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அதை நாங்கள் இன்றைக்கி ஓட்டிட்டோம். செடி வாங்கிட்டு வந்து நட போகிறோம். இங்கே பாருங்கள், இது வந்து பொரியல் காராமணி காய் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கு பாருங்கள். நாங்கள் அங்கே நட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, கத்திரிக்காய் தோட்டத்தில் காமிச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த செடியில் இருந்த பொரியல் காராமணி பறிச்சுட்டு போயிட்டு பொரியல் பண்ணிட்டோம். அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. வாங்க நம்ம ஒரு ஒரு கொல்லியாக பார்த்துட்டே போகலாம். இந்த சைடு வந்து வேர்க்கடலை போட்டு வச்சுருக்கோம். உளுந்தெல்லாம் பழுத்துச்சு பாருங்கள், எடுக்க வேண்டியது தான். வாங்க அப்படியே நம்ம ஒரு ஒரு கொல்லியாக பார்த்துட்டே போகலாம். இது பார்த்திங்கன்னா தர்பூசணி போட்டு வச்சுருக்கோம். பிஞ்சு இப்போ தான் வைக்கிது, தெரியுது பார்த்தீங்களா? செடி எப்படி வாடுது பாருங்க. சரியான வெயிலுங்க, நிறைய வெயில். அது கீழெல்லாம் உளுந்து இந்த 2 துண்டு தர்பூசணி, அது பக்கத்தில் மேலே பாருங்கள் அதுவும் தர்பூசணி. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் வேர்க்கடலை செடி தண்ணி பாய்ச்சினதெல்லாம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள் நம்ம சேனலில். விவசாயம் பிடிக்குன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இப்போ ஒரு ஒரு கொல்லியை அப்படியே காமிச்சிட்டே போகிறேன் பாருங்கள். இது வந்து கிச்சலிக்காய் மரம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது உங்கள் சைட்லலாம். காய் வைக்கல இன்னும். இது பார்த்திங்கன்னா நம்ம வயல் தான். இதுவும் நாற்றங்கால். நாற்று பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்து நடலை, அப்படியே விதைக்கால விதைச்சிட்டோம். அதே விதையே விதைச்சி அப்படியே பயிராக வளர்க்குறது. இது நாற்று எடுத்து நடாமல் ஃபஸ்ட் டைம் நாங்கள் விதைச்சிருக்கோம் இந்த மாதிரி. நல்லா தான் வந்திருக்கு. தேங்காய் மரத்தில் தேங்காய் பாருங்களேன். என் கணவரும் என் பையன் அங்கே நின்றுட்டுருக்காங்க. என் பையன் கூப்பிட்றாரு வாம்மா அப்படின்னு. தெரியுதா என்னன்னு தெரியல வீடியோவில். இந்த 6 துண்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் விதைக்கால் விதைச்சி வச்சுருக்கோம். வாழை மரம், நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காய் வச்சுருக்கு பாருங்களேன். கொத்து கொத்தா சூப்பராக இருக்குங்க. தெரியுதுங்களா? பெருசானா இன்னும் கொஞ்சம் பெருசாச்சுன்னா பறித்து சாப்பிட வேண்டியது தான். அங்கே நிற்கிறாங்க பாருங்கள் கணவரும் பையனும். அங்கே ஒரு தென்னை மரம், நெல்லிக்காய் மரம் இருக்குது. பக்கத்துலேயே எலுமிச்சை மரம். இது நம்மளோட பண்ணை. பண்ணைக்கு பின்னாடி மரம் வச்சுருக்கோம். சைடில் 2 சைட்லேயும் மரம் இருக்குது.
இது நம்மளோட செங்கல் சூளை தான். போன வருஷம் தான் நாங்கள் போட்டோம். வீடு கட்டுறதுக்காக போன வருஷம் நாங்கள் அறுத்து வச்சுருக்கோம். எப்போ எந்த வருஷம் வீடு கட்டுவோம்னு தெரியல. இந்த மரத்து தேங்காய் பாருங்கள். இது வேறு இளநீர். இது ஒரு வெரைட்டியான தேங்காய். இந்த நெல்லிக்காய் மரம் வந்து காயே வைக்கல இன்னும். இங்கே ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது. தேங்காய் அங்கே வீழ்ந்து இருந்துச்சு போல், எத்தனை இங்கே போட்டு வச்சுருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. இதில் நம்ம பண்ணை பின்னாடி நிறைய ஃப்ரூட்ஸ் மரம்லாம் வச்சுருக்கோம். சைடில் வாழை மரம், நிறைய மாங்காய் மரம்லாம் அந்த சைடில் இருக்குது. தேக்கு மரம், எல்லா மரமும் வச்சுருக்கோம் நாங்கள். இது என்ன பள்ளம்னு பார்த்தீங்களா, நாங்கள் செங்கல் அறுத்தோம் பார்த்தீங்களா. எங்கள் கழனி மண் எடுத்து தான் நாங்கள் செங்கல் அறுத்தோம். இங்கே பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மண் எடுத்து தான் நாங்கள் கல் அறுத்தோம். இது நிறவணும், மண் எடுத்துகிட்டு வந்து இதில் தள்ளணும். நம்ம கழனி மண்ணையே எடுத்துகிட்டு வந்து வண்டி வச்சு இதில் தள்ளணும். இதில் தான் நம்ம பச்சை மிளகாய் நட்டு வச்சுருந்தோம். சரியாக வளரல, நம்ம ஓட்டிட்டோம் பாருங்கள். நட்டு வந்து நம்மளுக்கு நஷ்டம்தான். இந்த வருஷம் எல்லாமே நஷ்டம்தான். விவசாயி நஷ்டம்னாலும் கஷ்டம்னாலும் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தானே ஆகணும். இதில் ஒன்றும் லாபம் இல்லைனாலும் விவசாயத்தை விட முடியாது பார்த்தீங்களா. அந்த சைடு வந்து கத்திரிக்காய் செடி, அந்த வீடியோ போட்டிருக்கேன் நான். அதையும் அதுக்கு நல்லா இருக்குது. கத்திரிக்காய் செடி கொஞ்சம் நல்லா இருக்குது. எப்பா நேரம் கீழே விழுந்துருப்பேங்க, மூச்சு வாங்குதாங்க நான். இந்த வந்துட்டோமா. இது வந்து நம்ம பச்சை மிளகாய் செடி. மீதியெல்லாம் ஓட்டிட்டோம், இன்றைக்கி தான் ஓட்டணும். இதை பாருங்கள், இந்த செடியெல்லாம் காஞ்சி போச்சு. நட்ட செடி நட்ட மாதிரியே இருந்துச்சுங்க. இந்த ஒரு ஒரு எத்தனை செடி இருக்கும், ஒரு 50 செடி இருக்குமா. இந்த செடி மட்டும்தாங்க நல்லா இருந்துச்சு. மீதி எல்லாமே நட்ட செடி நட்ட மாதிரியே இருக்குது. புழுதி ஓட்டினதுலேயும் தெரியுது பாருங்கள், ஒரு ஒரு செடி அதே மாதிரி தான் இங்கே இருந்துச்சு செடியெலாம். இங்கே பாருங்கள், செடி வளரவே இல்லை. இந்த ஓரம் மட்டும் நல்லா வளர்ந்துருந்துச்சு கொஞ்சம், ஒரு 50 செடி வளர்ந்து காயும் வச்சிருச்சு. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம மறுபடியும் இதை ஓட்டிட்டோமா, நம்ம ஓட்டி மறுபடியும் எருவெல்லாம் கொட்டி மறுபடியும் கட்டை போட்டு மறுபடியும் நம்ம இப்போது பச்சை மிளகாய் நடணுங்க. இது நம்ம பண்ணை, கோழி பண்ணை. சுற்றி மாங்காய் மரம், பூச்செடிலாம் வச்சுருக்கோம். அந்த பண்ணையை சுற்றி என்னென்ன மரம் வச்சுருக்கோன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.